Welcome to Nam Tindivanam. நம் திண்டிவனத்தில் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது Tindivanam Mariamman Kovil Streetல இருக்க நம்ம Mahamantra Motors உடைய BGAUSS electric bike showroom தாங்க வந்திருக்கோம். நம் திண்டிவனத்துடைய ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபருமே இந்த வீடியோவில் இருக்கு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம Tindivanam BGAUSS ஷோரூமில் C12 IMAX 2.0 ஒரு புது பைக் வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடலில் மொத்தம் 7 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. இது எலக்ட்ரிக் பைக்குன்றதால ஃபர்ஸ்ட் வாங்க பேட்டரியை பற்றி பார்ப்போம். ஒரு தடவை நம்ம சார்ஜ் பண்ணிட்டாலே 100லேருந்து 110 கிலோமீட்டர் வரைக்கும் போகலாங்க. சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒன் டைம் ஃபுல் சார்ஜ் ஆகுறதுக்கு 4.5 மணி நேரம் எடுத்துக்குது. ஒரு தடவை இது ஃபுல் சார்ஜ் ஆகுறதுக்கு ஜஸ்ட் 1.5 யூனிட் தாங்க எடுத்துக்குது. அதாவது 10 ரூபாயில நம்மளால 100 கிலோமீட்டர் வரைக்கும் போக முடியும். பேட்டரியுமே நம்மளுக்கு LFP battery தான் கொடுத்துருக்காங்க. இது ரிமூவல் பேட்டரியாகவும் இருக்கு. அதே நேரத்தில் அலுமினியம் கோட்டடாக கொடுத்துருக்கிறதால சேஃப் அண்ட் செக்யூரிட்டியாவே இருக்கு. வீலுமே நம்மளுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ட்ரம் வீல் தாங்க கொடுத்துருக்காங்க. டயருமே நம்மளுக்கு ரெண்டுமே டியூப்லெஸ் டயராக கொடுத்துருக்காங்க. பைக் ஸ்பேஸ்மே நம்மளுக்கு 27 லிட்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபுல் ஹெல்மெட்டை உள்ள வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு. இந்த பைக்குடைய முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம பைக்கை ஸ்டார்ட் பண்ணும் போதே எவ்வளவு பர்சன்டேஜ் பேட்டரி இருக்கு, இந்த பர்சன்டேஜ் பேட்டரிக்கு எத்தனை கிலோமீட்டர் போகுன்றதை நம்மளுக்கு காமிச்சிரும். இந்த மெத்தட் இருக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நான் ஸ்டார்டிங்ல சொன்ன ஆஃபர் என்னன்னு பார்த்துருவோம். C12 IMAX 2.0 பைக்குக்கு 12,000 ரூபாய் கேஷ்பேக் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோடைய கமெண்ட்ல BGAUSS Tindivanamனு கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 6,000 ரூபாய்க்கு ஃப்ரீ இன்சூரன்ஸுமே இருக்கு. மொத்தமாக 18,000 ரூபாய் ஆஃபர் இருக்குங்க. இந்த ஆஃபர் குறுகிய காலத்து தான் இருக்கு. சீக்கிரம் வந்து பயன்படுத்திக்கோங்க. Tindivanam சர்க்கிளில் இருந்தீங்கன்னா நம்ம BGAUSS ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்க. அவங்க ஃபோன் நம்பரையும் அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸ்க்ரீன்லேயுமே நீங்கள் பார்க்கலாம்.